நடிகர் விஜயின் திரை வாழ்க்கையில் கடைசி படமாக JanaNayagan படம் உருவாகி வருகிறது. எச் வினோத் இயக்கும் இந்த படத்தை KVN production தயாரித்து இருக்கிறது. பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு, பிரியாமணி, கௌதம் மேனன், பாபி தியோல், பிரகாஷ்ராஜ் உள்ளிட்ட பலர் இந்த படத்தில் நடித்திருக்கின்றனர். அனிருத் இந்த படத்திற்கு இசையமைத்திருக்கிறார். 2026ஆம் ஆண்டு பொங்கலை முன்னிட்டு ஜனவரி 9ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆக இருக்கிறது. கடந்த மே மாதம் JanaNayagan படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு கொடைக்கானலில் நிறைவடைந்தது. JanaNayagan படத்தில் மலையாள நடிகை மமிதா பைஜு நடித்துள்ளார். கடந்த ஆண்டு மலையாளத்தில் வெளியான பிரேமலு படத்தின் மூலம் தமிழ் ரசிகர்களிடம் பெரிய அளவில் பிரபலமானவர் மமிதா பைஜு. தற்போது விஜயின் தங்கை கதாபாத்திரத்தில் இந்த படத்தில் அவர் நடித்துள்ளார். JanaNayagan படத்தில் விஜயுடன் நடித்த அனுபவத்தை நேர்காணல் ஒன்றில் மமிதா பைஜு பகிர்ந்து கொண்டுள்ளார். vijai சார் ரொம்பவும் பஞ்சுவாலிட்டியான ஆளு, ரொம்ப கூலாக இருப்பார். ஜனநாயக பட செட்டில் என்ன நடந்தாலும் அவர் அதை கூலாக ஹேண்டில் செய்வார். அதே நேரத்தில் அவர் நாம் பேசுவதை கவனமாக கேட்பார். நான் அவரிடம் நிறைய உளறி இருக்கிறேன், எல்லாத்தையும் ஆமாம் என்று சொல்லிக்கொண்டே இருப்பார். வரும் ஜூன் 22ஆம் தேதி நடிகர் விஜயின் 51வது பிறந்தநாள் வர இருக்கிறது. இதனை முன்னிட்டு விஜயின் சூப்பர் ஹிட் படங்கள் பல திரையரங்குகளில் ரிலீஸ் ஆக இருக்கிறது. மேலும் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினர்கள் சார்பாக மாவட்டந்தோறும் பல்வேறு நிகழ்ச்சிகள் ஒருங்கிணைக்கப்பட இருக்கின்றனர்.